ஏன்னா என்னங்கய்யா இந்த மாதிரி ஆள்லாம் இருக்கணும். எல்லாரும் சாமியாரா இருந்தா இனம் வளராது. ஒருத்தர் ரெண்டு பேரும் உங்களாட்டம் முன் வந்து நீங்க இருக்கிறது தான் நல்லது. அதனால இருக்கணும். இதுல இன்னும் ஒரே ஒரு சின்ன பாயிண்ட், அந்த வேலு வச்சாச்சு, இந்த காரணத்துக்காக தான் வச்சேன். ஐயா ஒரு சுதந்திர போராட்ட வீரர், மா மாவீரர், இவ எல்லா வித்தையும் கத்துக்கிட்டாரு. நானே சின்ன வயசுல இருந்து எல்லா வித்தையும் தான் கத்துக்கிட்டேன். எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது ஒரு பிடிப்பு. இது அந்த பக்தி, தேசப்பற்று, தியாகம் எல்லாத்தையும் வச்சு இதை ஏதாவது ஐயாவுக்கு செய்யணும்னு ரொம்ப நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தான். திடீர்னு இப்படி ஒரு ஐடியா வந்தது. சாரு சாமி சொன்னாங்க, செஞ்சிட்டோம். இதுக்கு இவ்வளவு பேர் கூடி இருந்த மாதிரி என்ன செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் என்ன ஒரே ஒரு சின்ன பாயிண்ட சொல்லணும். இப்ப எல்லா நிறைய சுதந்திர போராட்ட வீரர்களை சொல்லிட்டான். ஐயா அவருடைய தியாகத்துக்கும் உழைப்புக்கும் இணையான எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்காங்க. இதுல என்ன ஒரு ஆளுகளை அர்த்தநாத் அர்த்தநாரீச வர்மா, அவர் அதாவது வன்னியர், அவரு சேலத்துக்காரர், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரு ஐயா மாரி பெரிய சுதந்திர போராட்ட வீரர், பாரதி மாரி பெரிய புலவர், ஐயா மாரி ரொம்ப கோபக்காரு. அப்பயே அவர் வந்து ஒரு மூணு பத்திரிகை நடத்தினாரு. வீர பாரதி ஒரு பத்திரிகை, அது வேற ஒரு ஆள் நடத்தினாங்க, அவங்க நடத்த முடியலன்னு அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. வீர பாரதி, ஆஹ் சிவப்பு சூரியன், ஏதோ ஒரு பத்திரிகை, மூணு பத்திரிகை நடத்தினாரு. அப்படி அந்த பத்திரிகையில அப்பயே நம்ம ஐயா மாரியே காந்தியை எதிர்த்து எழுதினாரு. என்ன எழுதினாரு? காந்தி ஒரு தலைவர் தான், நான் அதை ஏத்துக்கிறேன், அவர் கொள்கையில எனக்கு அறவே உடன்பாடு கிடையாது, அதை நான் ஏத்துக்க தயாரா இல்லைன்னு பத்திரிகையில எழுதினவர் அந்த அர்த்தநாரீச வர்மா. அது மட்டும் இல்லாம நம்ம வ உ சி வந்து கோவை சிறையில தான் இருந்தார், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த சிறையில இருந்தவரை மீட்கிறதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம். ஆனா அவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு பெரிய ஒரு நூறு இருநூறு இளைஞர்களை திரட்டி ஒரு பிராமண ஒரு ஆளை கூப்பிட்டு அவர்கிட்ட இருந்து துப்பாக்கிலாம் வாங்கி அவரையும் இன்னும் வேற சில ஆளெல்லாம் கொண்டாந்து வச்சு துப்பாக்கி பயிற்சி எல்லாம் கொடுத்து அந்த கோவை சிறையை தகர்த்து விட்டு அவர் வ உ சியை வெளில கொண்டு வரணும்னு படுமுயற்சி பண்ணவர் அவரு. ஆனா அவரை பத்திலாம் எங்க ஆளுகளுக்கே யாருக்கும் தெரியாது. ஏன்னா எனக்கு எப்படி தெரியும்னாக்கா, நான் தான் முன்னாடியே சொல்லிருக்கேன், எனக்கு சுதந்திர போராட்ட வீரர்கள் தான் உயிர். இன்னைக்கும் அவங்க குடும்பத்துல யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா எதை வேணாலும் செய்வாங்க. அந்த பாணியில அவரை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கோம். அப்படிலாம் இருக்கிற காலத்துல இன்னைக்கு அந்த மாதிரி ஆளுகள்ல முத்துராமலிங்க தேவர் பட்டும் உலகம் முச்சுடும் அவர் பட்டும் ஓங்கி ஒலிக்குதுன்னா என்ன காரணம்? அதுதான் அந்த சமுதாய மக்களினுடைய பெருந்தன்மை. வேற யாரும் வஉசி அதான் முன்னே சொன்னா, ஐயாவுக்கு விட சளைப்பம் இல்லாத தியாகி வஉசி உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் பேர் யாருக்கும் தெரியலையே. அவருக்கு இப்படி ஒரு விழா கொண்டாடல, ஏன் கொண்டாடல? அந்த மக்கள் யாரும் கொண்டுக்கல. அப்படி மக்களே விட்டு போனாலும் ஆகா நம்ம ஆளு ஒரு ஆளு இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கான், அதை நாம தான் இந்த உலகத்துக்கு உணர்த்தணும்னு எல்லாரும் செயல்படுற அந்த தேவர் இன மக்களுக்கு தான் இந்த பெருமை சேரும். வேற எந்த இனமும் யாருக்குமே இனத்துல பற்று, எந்த பெரிய தலைவராக இருந்தாலும் சாதி இல்லை மதம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா. ஒரு சாதி பேக்ரவுண்ட் இல்லாத யாரும் பெரிய ஆள் ஆக முடியாது, அதுதான் உண்மை. அதான் பேரும்புகளோட பெரிய ஆளாகிறது பணத்துல வசதிகள் ஆகலாம், பேரும்புகளோட பெரிய ஆகணும்னா ஒரு சாதி பெருமை வேணும். அந்த வகையில இந்த மறவர் மக்களுக்கும் தேவர் ஐயா பேரை இந்த அளவு கொண்டு சேர்த்து அவருடைய புகழை கொண்டாடுற, அவருடைய விழாக்களை கொண்டாடுற எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இது.